ரெண்டு தாயாடு, நாலு குட்டி.
எல்லாமே நல்ல பெரிய சைஸ் ஆடுகள்.
ஆ, இது கன்னியாடு.
என்ன ரக ஆடுகள் அண்ணாச்சி இதெல்லாம்? கன்னி ஆடு.
முப்பத்தி எட்டு சொல்லி முப்பது ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
ஆ, எத்தனை குட்டி? குட்டி இல்ல நாலு குட்டி.
நாலு குட்டி. ஆ, நாலு கிலோ.
ரெண்டு ஆடு நாலு குட்டினா வீட்டுல எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
வீட்டில் ஒரு பத்து ஆடு கிடக்கு.
அதெல்லாம் இதே மாதிரி இருக்கா?
அது பூரா நாட்டாடு.
பொடி சைஸ்.
பொடி
என்ன இப்படி பெரிய சைஸா வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்க?
வாங்கணும்னு ஒரு ஆசை, வளர்க்கணும்.
ஓகே, இதுக்கு ஏற்ற கிடாய்கள் கிடக்கா? பருவட்டு கிடாய்
கிடாய் தான் பார்க்கணும். கிடாய் இப்போ இது குட்டி ஆடு தானே, வேற வேணா பார்த்து ஒரு கிடாய் பிடிச்சி பண்ணி.
பிடிச்சிட்டு போயிட்டேன்.
விலை கொஞ்சம் அதிகமாக தான் தெரியுது, பரவாயில்ல.
ஆ சரி, போட்ட முப்பதாயிரத்தை எவ்வளவு நாள்ல எடுக்கலாம்? எடுக்கணும்னு
எடுக்கணும்னா குட்டி வளரணும்ல, ஒரு நாலஞ்சு மாதம் ஆகும்.
எனக்கு ஊர் வந்து கரிசல், பத்தமடையிலேருந்து தென்புறம்.
கோழி வளர்த்துட்டு இருக்கீங்க, என்ன காரணம் ஆடுக்கு மாறிட்டீங்களா திடீர்னு?
கோழி வளர்ப்புல கொஞ்சம் லாபம் கம்மியாக இருக்குது. அதனால நம்ம ஆடு வளர்ப்புமே நம்ம பக்கத்தில் கொஞ்சம் புல்லெல்லாம் இருக்குது. சரி, அதனால போன வாரம் ரெண்டு பிடிச்சேன், இந்த வாரம் ரெண்டு பிடிச்சிருக்கேன்.
ஆ,
என்னென்னா இதில் எல்லாருமே விரும்பி வளர்க்க சொல்லுவாங்க, அதனால ஒரு ஆசை.
ஆசைப்பட்டு வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம், வாங்கிட்டு போகிறோம். இன்னைக்கு சந்தையும் பரவாயில்ல.
இது
இது இது பன்னிரெண்டு ஐநூறு தான் கேட்டாங்க, பதினொன்று ஐநூறுலையும் முடிஞ்சிருக்கு. போன வாரம் குட்டி இதுலேருந்து ஒரு ஐநூறுரூவா கூட தான் இருந்தாலும் அது இதை விட கொஞ்சம் பெரிய குட்டி. இது வந்து கோயில்பட்டி ஏரியாவில் இருக்க அந்த பொட்டுக்குட்டி ரகம் வளர்க்கணும்னு ஒரு ஆசை.
பொட்டு குட்டி மேல என்ன பிரியம் திடீர்னு?
இது வந்து அந்த பக்ரீத்து நோம்புக்கு கொஞ்சம் விருப்பமாக எடுக்காங்கன்னு ஒரு ஆர்வத்தில் வாங்கியிருக்கோம்.
இப்ப நம்ம ஏரியாவில் விருப்பமா வாங்குறாங்க.
ஆமாம், இதான் முதல் முறையாக நான் வாங்குதேன், அதனால வளர்க்க ஆசை.
இப்போ கோழியில இருந்து ஆடுக்கு இப்பதான் மெதுவா
வார வாமா வாரம். ஏன்னா கோழியில் ரொம்ப சீக்கு வருது, இப்போ நான் காப்பாற்ற முடியல.
காப்பாற்ற முடியல. இவ்வளவு அனுபவம் இருக்குல்ல உங்ககிட்ட.
இல்லை இல்லை, அனுபவம் எவ்வளோ நமக்கு இருபது இருபத்தெட்டு வருஷம் அனுபவம் இருக்குது, காப்பாற்ற முடியல.
ஆஹ் அதான் சொல்றேன்.
எல்லாம் நாட்டு மருந்து கொடுத்து பார்த்தேன், அதில் ஒரு நேரம் பிள்ளைக்கு அப்புறம் அடுத்த வாரம் அதே மாதிரி சீக்கு வருது.
ஆ,
இப்போ உள்ள சீக்குகளுக்கு மருந்து கண்டுமா மனுஷனுக்கே கண்டுபிடிக்கல, அப்புறம் கோழிக்கு எங்க.
இடையில மாடு வளர்த்தீங்களா? மாடு எப்படி இருக்கு?
மாடு எப்பவுமே ஒரு மாடு வச்சிருக்கேன், மரங்களுக்கு உரத்துக்காக, கோழிக்கு எப்படி சாணிக்காக ஒரு மாடு.
மாடு வளர்ப்பு லாபம் தானா?
மாடு வளர்ப்பு லாபம் தான். நான் பால் கறக்கிறது இல்லை, ஒரு கண்ணுட்டி இன்னொன்று இன்னொரு கண்ணுட்டியை விட்டு ரெண்டு கண்ணுட்டியை சேர்த்து வளர்த்துருவேன். ஆமாம், பால் வளர்க்குறது லாபம் தான், ரெண்டு கண்ணுட்டியை விட்டு வளர்க்குறது லாபம் தான்.
இது எத்தனை குட்டி பெருக்கலாம்னு ஆசை வாங்கலான்னு?
இப்போ இந்த வருஷம் முதல் முறையாக வளர்க்கறதுனால நாலு குட்டி போடுதேன்.
போதும்.
இனிமேல் இதில் வந்து எனக்கு லாபம் கிடைச்சி இதோட வருமானங்கள்லாம் ஆசீர்வாதம் இருக்குது, கொஞ்சம் நல்லா ஒரு வரவுதெல்லாம் இருக்குன்னா அடுத்த வருஷம் பத்து குட்டி போடணும்னு யோசிச்சிருக்கேன்.
இல்ல இந்த உயிருள்ள பொருள் ஆரம்ப நிலை தோல்வின்னு தானே சொல்லுதாங்க எல்லாருமே. ரெண்டு வருஷம் ஒரு வருஷம்.
கோழினா நம்ம அதை வந்து ஒவ்வொருத்தர்ட்டையும் பார்த்துட்டு தான் இதை அனுபவத்துக்குள்ள உள்ள வாரோம். நம்ம டைரெக்டாக வந்து உள்ள வரல, நல்லா தெரிஞ்சு தான் வாரோம். அதனால நஷ்டம் வராமல் பார்த்துக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
டிசம்பர் மாசம் ஜனவரி மாசம் மழையில தான் கொஞ்சம் கஷ்டங்காங்க.
ஆமாம், அதுக்கு நம்ம ரூமு நல்லா செட் பண்ணி வச்சுருக்கோம். நம்ம நாலஞ்சு ரூம் இருக்குது. மழை தண்ணியே படாமல் வச்சுக்கலாம், இறை போடுறதுக்கு தனியாக வச்சுக்கலாம்.
மழைகளை தண்ணி கிண்ணி படாம.
அதனால நம்ம எல்லாம் ரெடி பண்ணிட்டு தான் வரோம். ஆனால் குட்டியை பிடிச்ச பிறகு ரெடி பண்ண முடியாது. அதனால ஒரு நாலஞ்சு ரூம் இருக்குது. இந்த வருஷம் பண்ணிட்டோம்னா அடுத்த வருஷம் ஒரு செட்டுக்கு அஞ்சு அஞ்சு குட்டி போடலாம்.
ஆஹ் தீவனங்கள் ரெடி பண்ணிட்டீங்களா? அதுக்கு முக்கியமானது
தீவனம் இல்லை, நம்ம மேய்க்க தான் செய்யணும். அது வாக்கியா பக்கம் குளம் பக்கம் தான் இருக்கு.
இட வசதி இருக்குங்களா?
ஆமாம், அதனால அந்த வசதி வாய்ப்பில் இருக்கிறதுனால தான் அந்த குட்டி பிடிக்கும்.
நாட்டார் நாட்டார் குளம்.
ஓகே, கிடா குட்டியா பெட்ட குட்டியா?
கிடா கிடா குட்டி.
கிடா குட்டி. செம்மறியா வெள்ளாடா இருக்கு?
செம்பிரி செம்பிரி. அவர் அஞ்சரை சொன்னார், நான் நான் நாலரை கொடுத்தேன்.
பால் எதுவும் கொடுக்கணுமா? கோலை கடிக்குமா?
பால் கொலை கடிக்கிற மாதிரி இருக்கு.
வீட்டுல எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
வீடு இப்போ பத்து கிடக்கு. ஆமாம் ஆமாம், கிடா வாங்கி வளர்ப்பேன்.
எப்படி கிடா குட்டியா வாங்கி வளர்ப்பீங்களா? முரட்டு செம்மறி கிடாவா இருக்கு. ஆனா எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
வீரர்களை பெருஞ்செல்வி இது பேர் சுட்டு விழாவுக்கு ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷனுக்கு
ஃபங்க்ஷனுக்கு. எத்தனை கிலோ கறி இருக்கு இதுல?
இருபது கிலோக்கு மேலே இருக்கு.
இருபது கிலோ தாண்டும்.
இருபத்தாயிரம் சொன்னாங்க, பதினெட்டு ரூபா வாங்கிருக்கு.
ஆ, இந்த ரகம் எப்படி இருக்கும், டேஸ்ட் எப்படி இருக்கும் வாங்கிட்டு போனா?
டேஸ்ட் நல்லா இருக்கும். குட்டி நூறு இரநூறு குட்டி மேல பார்த்து இதுதான் பிடிச்சது.
பதினெட்டு. அதுக்கும் குறைக்க முடியலையா?
குறைக்க முடிய வாய்ப்பு இல்லை. இல்லை
ஏன்னா செம்மறி விலை இல்லை விலை இல்லைங்காங்க. உள்ள எப்படி சொல்றாங்க?
இல்லை குட்டி தக்கன விலை குறைக்கிட்டு தான் இருக்கு. கறி குறைக்க குறைக்க முடியல.
விலைலாம் குறை விலையெல்லாம் குறைக்க மாட்டேங்காங்க. எத்தனை கிடா வாங்கியிருக்கீங்க? ஒண்ணு தானே?
ரெண்டு இன்னொன்று வரும்.
இன்னொன்னு உள்ள போயிருக்காங்களோ?
உள்ள போயிருக்காங்க.
கருத்து இது கிடா குட்டியா பெட்ட குட்டியா?
போட்ட குட்டி நம்ம வளர்க்குறதுக்கு, வீட்டில் வளர்க்குறதுக்கு.
கருப்பு வளர்த்தா நமக்கு ஏதாவது லாபம் உண்டா?
ஆமா, ஆட்டுக்குட்டி கருப்பு குட்டி வளர்த்தா லாபம் இருக்கலாம். ஏன்னா பாஞ்சா சொன்னாங்க, ரெண்டா இருக்கும்.
ஒரு ஆடா?
ஒரு ஆடுக்கு வந்து இப்போ ஏழரை சொன்னாங்க, நமக்கு ஆறரை முடிஞ்சு.
ஆ, வயசு எப்படி ஆடுக்கு?
வயசு மூணு மூணு ஆறு பல்லு போட்டுருக்கு.
ஆறு பல்லு. இவ்வளவுதான் சைஸ்னா இன்னும் சைஸ்
சைஸும் இருக்குண்ணே, சைஸ் நமக்கு பிடிச்சிருக்கு. நாட்டாடு மாதிரி.
நாட்டாடு.
ஆமா, இல்லை பாலாடு.
ஓகே. ஆடு சென்னையா இருக்கா இல்லையா? பாலாடு தான். குட்டியை தனியா வித்துட்டாங்களா அப்போ?
ஆமாண்ணே, குட்டி தட்டி வித்துட்டாங்க. ஆடு மட்டும் கிடச்சி வாங்கிட்டு வந்திருக்கோம்.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க ஊர்ல?
எங்க முப்பது ஆடு இருக்குண்ணே.
அதெல்லாம் எப்படி கருப்பு தானே சுத்தமா?
கருப்பும் பிள்ளை போருமா அடக்குண்ணே.
இல்ல கருப்பு வாங்கினா நமக்கு என்ன லாபம்? அது
கருத்தாடு நமக்கு ஒரு ஆசை, ஒரு கோயில் குளத்துக்கு குட்டி ஈனும், கருத்த குட்டி அப்படி ஈனும்னு ஒரு ஆசை, அதனால வாங்கியிருக்கோம்.
அதனால கருப்பு வாங்கி. வேற கருத்து கிடாய்கள் கிடக்காங்க உங்ககிட்ட.
ஆமாம் ஆமாம், நம்ம கடை கிடக்குண்ணே.
கருத்து குட்டினா நல்ல விலைக்கு விற்கலாம்.
ஆமாம், நல்ல விலைக்கு விற்கலாம், பத்து ரூபா கூட விற்கும். கோயில் குளத்துக்கு விற்கலாம்.
இப்போ விரும்பி வாங்குவாங்கன்னா.
ஆமாம், விரும்பி வாங்குவாங்க.
சரி, ஆடு வளர்ப்பு உண்மையிலே லாபம் தானே அண்ணாச்சி? வாலிபர்கள் செய்யலாமா?
ஆமாண்ணே, லாபம் லாபம் இருக்கு, லாபம் இல்லைன்னா லாபம் இருக்கு. ஆனால்
இல்ல ஒரு கம்பெனி போனா இருபதாயிரம் முப்பதாயிரம் சம்பளம் கிடைக்கும். அந்த சம்பளம் இந்த ஆற்றுல எடுக்கலாமா?
அது எடுக்கலாம். நம்ம மேய்க்கணும், நம்ம பொருளை பார்க்கணும்.
கை கட்டி நிக்காண்டா ஒரு ஆள்கிட்ட நினைச்சா
கை கட்டி நிக்காண்டாம். சொந்த பொருள், சொந்த தொழில் பார்க்கலாம்.
ஒரு மணிக்கு ஜெயிக்கலாம், பத்து மணிக்கு வந்து அடைக்கலாம்.
ஆமா, வெக்கம் எதுவுமே பார்க்க கூடாது.
வெக்கம் பார்க்க கூடாது. இல்ல
நம்ம சொந்த பொருள். கம்பெனி வேலையா பெருசுனா நமக்கு இந்த வேலை பெருசு.
ஆ
இப்போ ஒரு ஆபீஸ் வேலைக்கு போனா அவனு கையில கால உடனே டயத்துக்கு போய் நிக்கணும். இது அப்படி இல்லை.
ஆ
பத்து மணிக்கு பன்னெண்டு மணிக்கு சாய்ச்சாலும் அஞ்சு மணிக்கு அடைச்சிருவோம் நாங்க. நம்ம ராஜா நம்மளே நம்ம மந்திரி.
அப்படியா?
கை கட்டி நிக்காண்டாம்ல யார்கிட்டையும்.
இல்லம்மா பொண்ணு கிடைக்காதுன்னு சொல்றாங்களா, அது எப்படிமா கிடைக்குமாண்ணா?
பொண்ணு கிடைக்காத அந்த காலத்தை அடி பார்ப்பாங்க. இந்த காலம் மாறி போச்சு. இப்போ எல்லாரும் விவசாயி தான் கொடுக்காங்க பொண்ணு.
அப்படியா?
ஆமா, ஆபீஸ் வேலைக்கு இன்னைக்கு ஒரு வேலைக்கு போவான் பொண்ணு கட்டுறதுக்காண்டி. நாளைக்கு அந்த பொண்ணு கட்டணும் வேலை இல்லைன்னு சொல்லிட்டு வெளியே வருவான். இது அப்படி இல்லை.
இது நிரந்தர வருமானம்.
ஆஹ் இது நிரந்தரம் நம்ம.
வாங்கியிருக்கீங்க?
ரெண்டு குட்டிண்ணா, ரெண்டும் பொட்டை தான்.
என்ன காரணம்? எல்லாரும் கிடா குட்டி தான் வாங்குவாங்க, நீங்க பெட்ட குட்டி வாங்கியிருக்கீங்க.
நான் ரெண்டுமே வளர்க்க போறேன். அதான் மொத மொதல் வாங்கியிருக்கேன்.
எந்த ஊர் அண்ணாச்சி?
எனக்கு சேர்மதேவி.
வளர்த்து ஒரு பண்ண மாதிரி இருக்கலாம் ஒரு ஐடியாவா?
ஆமா, அந்த ஐடியா தான்.
என்ன தொழில் பண்றீங்க?
நான் சென்ட்ரிங் வேலை பார்க்கணும். ஆடு வந்து எனக்கு ஒரு ஆசை, சின்ன வயசுல இருந்தே வளர்க்கணுன்ட்டு ரொம்ப நாள் ஆசை.
ரொம்ப நாள் ஆசை,
நேரம் வரப்போகுது.
இன்னைக்குதான் நிறைவேறி இருக்கிறா.
ஆமா,
என்ன ரகங்கள் அண்ணாச்சி இதெல்லாம்? பாத்தீங்களா இல்லடா?
இல்ல அது தெரியாது நமக்கு, வியாபாரி தான் வாங்கி
எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் இதெல்லாம்?
தெரியலண்ணா நமக்கு அதை பத்தி தெரியல. முத முத அப்பதான் வாங்கியிருக்கோம்.
தெரியல. இப்போ அவரு வியாபாரி போக்கில விட்டுட்டீங்க. சரி, இதுக்கு எப்படி மேய்ச்சல்ல விடுவீங்களா தீவனம் போடுவீங்களா எப்படி?
தீவனம் பண்ணுவோம், மேய்ச்சலும் போவோம்.
ஐயாயிரத்தி ஐநூறு ரெண்டு சேர்த்து விலை எப்படி இருக்கு அண்ணாச்சி?
ரெண்டு விலை என்ன எட்டு ரூபா சொன்னாரு. வியாபாரம் என்னன்னு பார்த்து பேசி விட்டுருக்காரு. அஞ்சு ஐநூறு.
பேசி முடிச்சுட்டாங்க. நல்ல குளங்களெல்லாம் கடிக்குதா?
ஆமா, நல்ல ஒரு.
நல்ல வர்க்கம் தானே? அழகான செம்மறி கிடா. ஆனா எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
வளர்ப்புக்கு தானே,
எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? என்ன பிளான் ஐடியா வரக்கூடிய அடுத்த பக்ரீத்துக்கு?
பக்ரீத் வரை வளர்ப்போம். ஆமா ஆமா, இது சொன்னாங்க பதிமூணு ரூபா சொன்னாங்க.
ஆஹ்
நாங்க கடைசியில எட்டு ஐநூறுன்னு முடிச்சோம்.
இல்ல செம்மறி கிடா விலை இல்லை விலை இல்லைங்க.
ஆமா, அந்த அளவுக்கு இப்போ பக்ரீத் முடிஞ்சிடலண்ணே, அடுத்து சீசன் வரும்போது தான் வரும்.
இனிமே விலை இருக்கும்ண்ணே.
ஆமா, ஆனாலும் பொடி குட்டிகளுக்கெல்லாம் விலை கூட தான் இருக்கு.
ம், இந்த சைஸ்ல வாங்கிதான் லாபம்னா
ஆமா, இந்த சைஸ்ல வாங்கணும்னா தான் நம்மளுக்கு இன்னும் ஏழு மாசம் இருக்கு. ஏழு மாசத்துல உண்டாயிரும்.
ஓ கரெக்டா இருக்கும்.
ஆமா, ரொம்ப பொடிசா எடுத்தோம்னு வைங்களேன், அது கறி கம்மியாகணும், அதனாலதான்.
ஒரு நல்ல பருவட்ட சைஸா வந்துடும். வளராது, நினைச்ச மாதிரி வளராது.
ஆமா, இதுனா நம்மளுக்கு கரெக்டா வந்துடும்.
இது என்ன ரகம் அண்ணாச்சி?
இது பொட்டுனாங்க, ஆனா பொட்டு கிடையாது, கிராஸ் தான் இது.
கிராஸ்னா எப்படி சொல்றீங்க கிராஸ்ன்னு?
ஆமா ஆமா, இன்னும் குட்டி பார்த்தாலே தெரிஞ்சிடும்ல.
நீள வாழம் இல்லைன்னா மீடியமா இருக்குண்ணா.
பார்த்தா மீடியமா கிராஸ் தான்.
இல்ல மக்கள் வாங்க வச்சு ஒரு எட்டு மாசம் குட்டி பத்து மாசம் குட்டி வாங்கினாதான் லாபம்.
ஆமா, ஒரு ஆறு மாசத்துக்கு ஆறு மாசம் அந்த மாதிரி வாங்கினா கூட பிரச்சனை இல்லை. அதுக்கு கீழே வாங்கினாங்கன்னா இன்னும் டைம் கம்மியா இருக்குல்ல.
டைம் கம்மியா ரெண்டா ரேட்டு ரொம்ப சொன்னாங்கல்ல.
ஆமா, ரேட்டு ஏறிட்டு போகுது.
பொடி குட்டி வளர்த்து
அதாவது ஒரு நாலு மாசத்துக்கு மேல உள்ள குட்டி கூட விலை பேசி வாங்கிடலாம்.
ஆ
அது கீழே உள்ள குட்டி வந்து விலை விட்டு தர மாட்டாங்க. அந்த ஆறு ஆமா ஆறு ஏழு எட்டு இப்படிதான் இருக்கு.
ரொம்ப ரேட்டு அநியாய விலை சொல்றாங்கண்ணா.
இதுன்னா கொஞ்சம் விலை பேசியிருந்தா பன்னெண்டு ரூபா சொன்னாங்க, விலை பேசி கொடுத்தாங்க. அது அப்படி கிடைக்காது.
இது எத்தனை மாசம் குட்டி அண்ணாச்சி?
இது என்ன, இது ஒரு ஆறு மாசம் குட்டி இருக்கும், எட்டு ஐநூறு.
ஆறு மாசம் குட்டி எட்டாயிரம் ரூபாய்.
இது வந்து மயிலம்பாடி ஒன்று, இது மயிலம்பாடி, அது வந்து பொட்டுக்குட்டி கிராஸு
எது மயிலம்பாடி? இது ஆ இது கிராஸ். கிராஸ் எவ்வளவு சொல்றீங்க?
முப்பத்தி ஏழு, ரெண்டு சேர்த்து முப்பத்தி ஏழு சொல்லுது, முப்பத்தி ரெண்டு கேட்காங்க.
ரெண்டு சேர்த்து நல்ல விலை தானே கொடுத்துடலாமே.
கொடுக்க விலை கட்டலை கட்டலை.
கட்டலையா? எத்தனை கிலோ கறி இருக்குன்னு சொல்றீங்க அப்போ?
கறி வந்து முப்பத்தி ஏழு கிலோ விழும் ரெண்டும் சேர்த்து.
ரெண்டு சேர்த்து முப்பத்தி ரெண்டு அப்ப கிலோ ஆயிரம் ரூபாய் ரேஞ்சில எல்லாம் சொல்லுதியா?
அம்மா ஆயிரம் ரூபா ரேஞ்சு தான்.
வயசு எப்படி அண்ணாச்சி கிடாய்களுக்கு?
ரெண்டு ரெண்டு பல்லு தான், ரெண்டு பல்லு.
ஆ கொம்பு இவ்வளவு பெருசா இருக்க
கொம்பு இற போட்டையில் வளர்ந்துருக்கு.
நல்லா.
அது பதினஞ்சு எண்ணம் கொண்டு வந்துச்சு, பதிமூணு வித்துருக்கு.
சரி, இது எப்படி இருக்கும்? டேஸ்ட் எப்படி இருக்கும்?
டேஸ்ட் நல்லா இருக்கும்.
அது சுத்த மயிலம்பாடி இல்லையா? நாடு கிராஸ் மேல இருக்கு.
கிராஸ் தான்.
கிராஸ் தானே? ரெண்டுமே கிராஸ் தான்.
ஆமாம், இருபிறவி இருபிறவி இருபிறவி.
ஆ இருபறவை, ரெண்டுமே இருபறவை. ஆனா கொம்பு தோரணையா இருக்குண்ணே.
ஆ, கொம்பு தோரணை, கொம்பு தோரணைக்கு தான் விலை.
இது பக்ரீத் சீசன்லாம் எவ்வளவு ரேஞ்சில் போகும்?
பக்கரினாக்கி இருபது ரூபா ரேட்டுக்கு போகும், இருபது இருபத்தி ரெண்டு ரூபா ரேட்டுக்கு போயிடும்.
ஒரு குட்டியா? ஒரு குட்டி அதான் மதிப்பு.
ஆமாம் ஆமாம்.
இந்த வருஷம் செம்மறி மலிச்சிட்டு மலிச்சிட்டு விற்க முடியாம கிடக்குங்க. எப்படி இருக்கு அண்ணாச்சி பட்டிக்காட்டுல?
செம்பரி வாங்கவே முடியல, ரேட்டு அதிகம்தான், விலை விட்டு வாங்க முடியாது.
எங்க அங்கங்க நிறைய கிடக்குன்னு சொல்லுதாங்க.
சந்தைக்குள்ள தான் விலை இல்லை, விலை வந்து தெருக்கட்டுலாம் வாங்க முடியாது, வாங்க முடியாது இப்போ.
ஆ பழைய மாதிரி வாங்க முடியலையா? எப்படி யூடியூப் சேனல் பார்த்து விலை கூடுதல் சொல்றாங்களா?
கூடுதல் அவங்களே சந்தைக்கு வராங்களா, சந்தையில விலையை பார்த்துட்டு விலையை கூடுதல்னு சொல்லலாம்.
அப்படியா?
நம்பர் தொண்ணூறு நாற்பத்தி மூணு முப்பத்தி ரெண்டு அறுபத்தி மூணு பத்தொம்போது.
ஆ ம்
நாங்கள் கரிசல்ல இருந்து வரோம்.
வாங்கிருக்கேன்.
ரெண்டு.
ரெண்டு
அவங்க ஆறு ரூபா சொல்கிறாங்க, நாலு ரூபான்னு முடிச்சிருக்கு.
ரெண்டு சேர்த்து நாலாயிரம் ரூபா தான் ஒரு குட்டி.
ஒன்று. ஆமாம், ஒன்று ரெண்டு ரூபா சொல்லி ஆயிரத்தி ஐநூறு முடிச்சிருக்கு.
இந்த கருப்பு பெட்டை குட்டி.
ஆமாம்.
ஆ இது ரெண்டுமே பெட்டை தான்.
ஆ, ரெண்டு பொட்டை தான்.
ரெண்டு சேர்த்து எவ்வளவு மொத்தம்?
நாலு ஒன்று அஞ்சரை.
நீங்க ஆடு வளர்க்கீங்களா? ஏன் இங்க வந்து வாங்குறீங்க?
நம்ம வாங்கி வாங்கி வளர்க்குறது தானே, வாங்கி வளர்த்து வைக்கிறது நம்ம.
இல்ல உங்ககிட்ட குட்டி பெருகுங்களா? நிறைய கிடக்குங்களா?
ஆமா கிடக்கு, கிடந்தாலும் கிடக்குது, கிடந்தாலும் நம்ம அப்பப்போ வேலைக்கு நம்ம நினைச்சிடும் கொடுத்து விடுவோம்ல.
அதுல இருந்து எடுத்துக்கலாம்ல? உடனே உடனே சந்தைக்கு வருவீங்க. நல்ல பொருள், நல்ல பொருளா?
ஆ வரோம்.
நீள வருமா? நல்லா இருக்கா? நீளம் இருந்த மாதிரி இருக்குதா? கருப்பு நாட்டாடு, அது வேலியாடு.
ஆமா. ஆ
வேலியாடு லாபம் தானே உண்மையிலே?
வளர்த்தா லாபம் தான்.
இல்ல வேலியாடு தமிழ்நாடு ஃபுல்லா செட் ஆகுமா?
நம்ம ஏரியாவுக்கு செட் ஆகும்.
திருநெல்வேலிக்கு செட் ஆகுது, திருநெல்வேலி தூத்துக்குடிக்கு. எப்படி இருக்குது புரட்டாசி மாசம் சந்தை? விலை குறவு குறவுங்காங்க.
இந்த விலை பயங்கர சூடு, பயங்கர சூடு.
அப்படியா? வாங்குறவங்களுக்கு லாபம் இல்ல. என்ன காரணம் செம்மறி வாங்கியிருக்கீங்க?
வீட்டு வளர்ப்பு கை வளர்ப்பு
கை வளர்ப்புக்கு. இதான் முதல் முதல்ல வளர்க்கீங்களா? இதுக்கு முன்னாடியே வளர்த்துக்கிட்டே இருக்கு.
இதுக்கு முன்னாடி வளர்த்துருக்காங்க.
எப்பவுமே குட்டி வளர்ப்பீங்களா?
இல்லை, எப்போ கோயிலுக்கு வளர்த்துனாங்களா, இப்போ வீட்டுக்கு வேணும்.
இது வீட்டுக்கு.
வீட்டுக்கு ஒம்பது சொன்னாங்க.
சரி. ஆ ரெண்டு சேர்த்தா?
ஆமாம், ரெண்டு சேர்த்து ஏழுக்கு பிடிச்சி.
ஆ ஏழாயிரம் ரூபா, மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய். நான் பால் எதுவும் கொடுக்கணுமா?
இல்லை, ஆ குழந்தை
கொலை கடிக்க ஆரம்பிச்சிட்டோம். என்ன ரகங்கள் அண்ணாச்சி
ரகங்கள் விவரம் நமக்கு தெரியல எனக்கு.
தெரியல.
அண்ணாச்சி வாங்க.
குட்டி மனசுக்கு பிடிச்சிருந்து வாங்கிட்டீங்க.
ஆமாம்.
பத்தமடை ஆட்கள் எல்லாம் செம்மறி தான் வாங்க, வெள்ளாடு வாங்கிருக்கீங்க.
வெள்ளாடு இப்போ வளர்க்குற சீசனா இருக்குல்ல, அதனால வாங்கி வச்சிருக்கோம். நல்ல கலர் வந்ததுல இன்னைக்கு வேலையாட்டு குட்டி.
வேலையாட்டு பிள்ளை, வேலையாட்டு
வேலையாட்டு பிள்ளையா?
ஆமா ஆமா.
எப்படி சொல்றீங்க? நீள வாழா இருக்கா?
ஆ நல்ல நீல வாழம்
நல்ல நீளம் காலு.
ஜம்முன்னு இருக்குண்ணே.
ஜம்முன்னு இருக்கு.
எத்தனை மாசம் குட்டிமா இதெல்லாம்?
இதுல ரெண்டு மூணு மாசம் குட்டி தான் இருக்கு.
இது என்ன ஒரு மூணு மாதம் மூணு மாதம்
எல்லாமே மூணு மாசம் குட்டி தானே?
எல்லாம் மூணு மாசம் தான்.
தான். ரெண்டு
இப்போதான் கொலை கடிக்க ஆரம்பிச்சிருக்கு.
பால்லாம் கொடுக்க வேண்டிய இல்லல்ல?
பால்லாம் கொடுக்க வேண்டியது இல்லை, எல்லாம் மப்பு மீறி வந்துட்டு.
இல்லை இல்லை பால் வாங்கினா மூணு ரூபா வாங்குச்சு.
ஒரு குட்டி மூவாயிரம் ரூபா.
ஒரு குட்டி மூணு ரூபா வாங்குச்சு.
ஆ
ஏதாவது கிடச்சா கொடுக்குறதுக்கு தான், எதுவும் கொடுத்துருவோம்.
இப்போ யாரு கேட்டாலும் கொடுத்துருவீங்களா? சேல்ஸ் உண்டு.
சேல்ஸும் உண்டு.
எவ்வளோண்ணா கொடுத்துருவீங்க?
இது ஒரு கூட ஒரு முந்நூறுரூவா கிடச்சா முந்நூறுரூவா நானூறுவா கிடச்சா கொடுத்துருவோம்.
அப்படியா? மூணு ஐநூறுரூவா கொடுத்துடலாம்.
மூணு ஐநூறுனா கொடுத்துடலாம்.
எல்லா குட்டிகளும்ண்ணா.
ஆமாம்,
இப்போ எத்தனை குட்டிகள் போட்டிருக்கீங்க அங்க?
நம்மகிட்ட அங்கே ஒரு பத்து ஐம்பது குட்டி கிடக்கு. கறிக்குன்னு கிடக்கு, கறிக்குன்னு வளர்ப்போம்.
செம்மறியா?
இது ஆமாம் செம்பரி குட்டி நூறு நாள் வளர்ப்பு நம்ம பண்ணையில் கிடக்கு.
நூறு நாள் வளர்ப்பது.
அது போக போட் ஆமாம் பொட்டு குட்டி கேட்டாலும் எட்டயபுரம் குட்டி கேட்டாலும் சின்ன குட்டி கிடக்கு, எடுத்து கொடுப்போம்.
ஆ இப்போ வெள்ளாடு வளர்க்க ஆரம்பிச்சீங்கன்னா?
சின்ன குட்டியாக பொட்டு குட்டி கிடக்கு, ஒரு இருபது குட்டி கிடக்கு.
ஆ
மொத்தமாக யாரும் பண்ணைக்கு தேவைப்பட்டாலும் எடுத்து கொடுப்போம்.
ஆ சரி.
நம்பர் எண்பத்தி நாலு எண்பத்தொம்போது அறுபத்தி மூணு ஐம்பத்தஞ்சு பதினாலு.
ஆ
நம்ம பண்ணை எங்கே இருக்குன்னா பத்தமடையில் இருக்குது. பத்தமடைக்கு வந்து யார் வேணாலும் ஃபோன் அடித்தாலும் நம்ம பண்ணை கூட்டு போய் குட்டி எடுத்து கொடுத்துருவோம்.
ம்
அதுபோக மதுரை, சேலம், திருச்சி, திருப்பூர் எங்கே கேட்டாலும் டிரான்ஸ்போர்ட் டெலிவரி பண்ணி கொடுக்கோம்.
ஆ அப்படியா பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமாம், பண்ணிகிட்டு இருக்கோம்.
முன்னாடி செம்மறி மட்டும் தானே பண்ணீங்க?
இல்லை செம்பரி பண்ணுறோம். இப்போ வெள்ளாடு நிறைய பேர் கேட்காங்க, கேட்குறாங்களா எடுத்து கொடுக்கோம்.
என்ன ரகங்கள் பண்றீங்க ஃபுல்லா பண்ற வெள்ளாடு,
வெள்ளாடுல வேலையாடு, நாட்டாடு எல்லாமே கூடியது.
கொடியாடு இதெல்லாம் எப்படி வளருமா? நல்லா சொன்ன மாதிரி வளருமா?
வளரும் வளரும் வளரும்.
எங்களுக்கு ஊர் வல்லநாடு. இது நாங்கள் விற்பனை வியாபாரி, ஆட்டுக்குட்டி வியாபாரி.
இப்ப வியாபாரியா நீங்க?
ஆமாம், வியாபாரி.
வியாபாரி கொண்டு வந்திருக்கீங்களா விற்கிறதுக்கு?
ஆமாம், விற்க கொண்டு வந்திருக்கோம்.
ஆ இது எவ்வளவு அண்ணாச்சி? ரெண்டும் சேர்ந்து பதினஞ்சு.
பதினஞ்சு. ஆமாம் ஆமாம், சொல்லு விலை ஒரு பதிமூணாயிரம்.
உங்க சொல்ல சொல்ல விலை எவ்வளவுதான் கொடுப்பீங்க? பதிமூணாயிரம் வித்துருமா பதிமூணுக்கு?
அது விற்றுரும், அது விற்றுரும்.
ஏன்னா புரட்டாசி மாசம்ல.
விற்காட்டா அடுத்த வாரம்.
இது என்ன ரகங்கள்? இது
இது நாட்டுக்குட்டி, செம்பிளிக்குட்டி.
நாட்டுக்குட்டி. இது எப்படி வளர்ச்சி எப்படி இருக்கும்? வளருமா நல்லா?
இது நல்லா வளரும். இது ஒரு ஆறு மாசத்துல இருபது கிலோ வந்துடும்.
எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் இது?
இது நாலு மாதம் ஆச்சு.
எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தை நிலவரம்?
இன்னைக்கு சந்தை ரொம்ப டல்லாக தான் இருக்கு.
இது விற்காம கொண்டு போறீங்களா ரிட்டர்னு?
நம்ம விற்காம கொண்டு போற வேண்டி.
எத்தனை கொண்டு வந்தீங்க, எத்தனை வித்தீங்க?
இது ஒரு ஆறு கொண்டு வந்தா நாலு வித்துட்டோம். இந்த ரெண்டு மட்டும் விற்கல.
ரெண்டு மட்டும் நின்னுட்டோம்.
ஆமா,
இது ஏன் நின்னுட்டு, என்ன காரணமா இருக்கும்?
இது விலை கம்மியாக கேட்காங்க.
அஞ்சு குட்டி
மணிஞ்சிப்பட்டி பக்கம் சிந்தாமணி.
எல்லாம் கிடா குட்டியா பெட்ட குட்டியா?
நாலு பொம்மரி ஒரு கிடா குட்டி.
என்ன ஐடியா? ஏதாவது பண்ண என்ன வைக்கலாம்னு ஐடியாவா?
பண்ண வைக்க தான் ஐடியா.
இது ஒரு குட்டி நாலு ரூபா.
ஆமா, ஆமா.
அதான் ரேஞ்சு. செவல கலரா வாங்கியிருக்கீங்களா?
ஆனா அமைஞ்சது பூரா ஜவுளி அமைஞ்சிட்டு.
அந்த கலருக்கு மதிப்பு கூடல, அதான் கேட்க சந்தையில. என்ன ரகங்கள் எல்லாம்? கொடியாடு, வேலியாடு, நாட்டாடுங்காங்க. என்ன ரகம் இது?
இது வேலையாடு வேலையாடு வேலையாடு
வேலியாடு தான். வேலியாடு வாங்கினா நமக்கு என்ன லாபம்?
தெரியல, முத முத இப்பதான் பண்றேன்.
புதுசா பண்றீங்க.
ஆமா, சொன்னாங்க எல்லாரும் நல்லா இருக்கும் சொல்றாங்க.
ஓகே, வேலையாடு அப்படின்னு சொல்லுதாங்க, அதனால வேலையாட விரும்பி வாங்குறீங்க.
சொல்லுங்க. ஆமா ஆமா,
சரி, வேற என்ன தொழில் பண்றீங்க நீங்க?
நம்ம விவசாயம் தான்.
விவசாயம்.
ஆமா
விவசாயத்தோட சேர்ந்து ஆடு வளர்க்குற ஐடியா.
ஆமா.
தீவனம் ஏதாவது போட்டீங்களா? தீவனம் அகத்தி கித்தின்னு சொல்லி ஏதாவது இனிமேதான் பண்ணணும்னா.
இல்லை இல்லை, இப்போ நான் போடல, வீட்டில் போய் தான் பண்ணணும்.
களக்காடு பக்கம் தேவநல்லூர்.
ரெண்டு கிடா செங்குட்டி கோயிலுக்கு.
ஆமாம்,
கோயில் கூட சீசன் முடிச்சிட்டல கிட்டத்தட்ட.
வளர்த்து விட்டது.
இப்போ வளர்த்து அடுத்த வருஷம் கொடுப்பீங்களா?
ரெண்டும் சேர்ந்து பதினோராயிரம். இது ஒரு மூணு மாசம் குட்டி.
செங்குட்டி எத்தனை வளர்க்கீங்க ஊர்ல?
இது இப்பதான் வாங்கிட்டே போறோம்.
இதான் புதுசா.
ஏன் சாத்தான்குளம் போகுதுண்ணே. ஏன்னா இது ரகம் வந்து வேலையாடு தான், ஆனால் கொஞ்சம் வளர்ப்பு கம்மியாக இருக்கு.
ஆ, கிராஸ் விட்டோம்.
ஆமாம், கிராஸ் அவுட் மாதிரி மீடியமாக இருக்கு.
நீள வாழம் மீடியமாலாம் இருக்கு.
ஆமாம் ஆமாம். ஏன்னா இது ஆறரை சொன்னாங்க, அஞ்சு எழுநூறு முடிச்சேன்.
ஆ, விலை எப்படி பரவாயில்லையா?
விலை ஒரு எழுநூறுவா கூட. ஆமாம், அஞ்சு தான் மதிப்பு.
அஞ்சு தான் மதிப்பு, ரெண்டரை ரெண்டரை தான் உங்க மதிப்பு.
ஆமாம் ஆமாம். சரி, வளர்க்க போகிறதுனால எழுநூறுவா கூட கொடுத்து பிடிச்சிருக்கு.
இது இதுக்கு வசதி இருக்கா? தோட்டம் கிட்ட இருக்கா? இல்லைன்னா எத்தனை குட்டிகள் வளர்க்கீங்க ஊர்ல?
ஆ, தோட்ட தோட்டங்கள்லாம் இருக்குது. ஏன்னா ஊரில் ஒரு பதினோரு குட்டி கிடக்கு.
பதினொன்னு, இது ரெண்டு பதிமூணு.
பதிமூணு.
இன்னும் எண்ணிக்கை பெருக்கணுமா?
ஆமாண்ணா, இன்னும் எண்ணிக்கை பெருக்கணும்.
என்ன தொழில் பண்றீங்க?
ஏன்னா விவசாயம் தான்.
விவசாயம்.
ஆமாம், வேற
வேற ஒண்ணு இல்லை, எக்ஸ்ட்ரா விவசாயம் பண்றாங்க. முன்னால ஒரு ஐம்பது குட்டி பெருக்கிருக்காங்க இவ்வளவு நாள்ல.
இல்லை, இப்பந்தான் வளர்க்க ஆரம்பிச்சிருக்கிறேன். அதுவும் நம்ம ஆடு வளர்க்குறோன்னா அனுபவம் இல்லாமல் வளர்க்க முடியாது. ஆடு வளர்ப்புல அனுபவம் ரொம்ப தேவை, கூட்டிடக்கூடாது.
அது சூப்பர். அனுபவம் இல்லாம எண்ணிக்கையை கூட்டிடக்கூடாது.
அனுபவம் ரொம்ப முக்கியம்.
ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு கூட்டிக்கலாம்.
ஆமா, ஏன்னா அதாவது அவங்க ஆடு வளர்க்காங்க இவங்க ஆடு வளர்க்காங்கன்னு சொல்லிட்டு நம்மளும் ஆசைப்பட்டு வளர்த்தோன்னா பெரிய பிரச்சனையாயிரும்.
இப்ப ஆரம்பத்துல எண்ணிக்கையை குறைக்கணும், கொஞ்சம்
அதுக்கும் ஆமா, கொஞ்சமா வளர்க்கணும். அப்புறம் அதுல இருந்து அனுபவப்பட்ட பிறகு கூட்டிக்கலாம், பெருக்கிடலாம்.
எண்ணிக்கையை பெருக்கிடலாம். சரி, ஏன் வெள்ளாடை ஏன் தேர்ந்தெடுத்தீங்க? செம்மறி வளர்க்கலாம்ல?
ஏன்னா செம்பரி வந்து அது வளர்த்தா மொத்தமா ஒரு ஐம்பது நூறுன்னு வளர்க்கணும். இதுனா கொஞ்சம் கொஞ்சமா வளர்த்து பெருக்கிடலாம். நான் அதுல கொஞ்சமா வளர்த்தேன்னா அந்த ஒரு பெனிஃபிட் எடுக்க முடியாது.
செம்மறி நோய் வந்தாலும் தாங்காது, என்ன வெள்ளாடு தாங்கும்.
ஆமா, தாங்கும். இது வந்து உங்களுக்கு லாபம் கொடுக்கும் அதிகமா. செம்பரியோட லாபம் லாபம்.
வெள்ளாடு தான் லாபம்னு சொல்றீங்களா? செம்மறி லாபம் குறவு.
ஆமா, அது கம்மி தான். இதுக்கு வியாபாரிகள் நிறைய இருக்காங்க, அது கொஞ்சம் கம்மி தான்.
இது எவ்வளவு ரேஞ்சில் வரம்பசில் விற்பீங்க?
ஏன்னா இது ஒரு பத்து ரூபா ரேஞ்ச் வர்ற மாதிரி இருக்கும்.
ஒரு குட்டி பத்தாயிரம் ரூபாய் வரம்பசில் வித்துருவீங்க.
பத்தாயிரம் ரூபா ரேஞ்சில் இருக்கும்.
இதுக்கு முன்னாடி இப்படி வித்திருக்கீங்களா?
ஆ, விற்றுருக்கோம் விற்றுருக்கோம்.
வித்திருக்கீங்க.
கள்ளிக்குளம்மா.
எதுக்காக போகுது அண்ணாச்சி?
அவர் ஃபங்க்ஷன், கல்யாண வீடு ஃபங்க்ஷன்.
கல்யாண வீட்டு ஃபங்க்ஷன்.
வயசுல ஏழு மாசம் குட்டி.
இளங்கிடா தானா?
ஆமா, அப்ப பதினஞ்சு ரூபா சொன்னா பதிமூன்றரைக்கு வாங்கியிருக்கோம்.
ஒவ்வொரு கிடாவும் எத்தனை எத்தனை கிலோ கறி இருக்கும்?
ஆமா, விலை கொஞ்சம் சரி, நாங்க எண்பது கிலோ.
எண்பது கிலோ. அஞ்சு கிடானா?
ஆமா ஆமா, கிடா நாட்டு.
கிடா தானே ஃபுல்லா? டேஸ்ட் எப்படி இருக்கும் இது?
இது நான் சாப்பிடல மக்கா, சாப்பிட்டுட்டு உன்கிட்ட சொல்லுவேன்.